தேவ பிள்ளை கண்களை ஏறெடுக்கணும். எங்கிருந்து கூப்பிட்டாலும் சிக்னல் கிடைக்கிற ஒரே இடம் பரலோகம் மட்டும்தான்.
ஆமென்.
எனவே தான் புலம்பல் மூன்றிலே சொல்லுகிறான், நான் ஆழமான கிடங்கிலிருந்து உமது நாமத்தை பற்றி கூப்பிட்டேன், நீர் அணுகி பயப்படாத. அங்க சிக்னல் போகும், வேற எங்கெங்க போகும்? எங்க வீட்டு ரூமுக்குள்ள இருந்தாலும் எங்களுக்கு சிக்னல் அவுட். எங்க இருந்து கூப்பிட்டாலும், கடல்ல போனாலே சிக்னல் கட் ஆயிரும். ஆனால் மீன் கடலுக்குள்ள, மீனின் வயிற்றுக்குள்ள இருந்து நெருக்கத்திலிருந்து கூப்பிட்டேன்னு சொன்னதும் பரலோகத்தில் அது கேட்டுச்சு. ஹல்லேலூயா. லைன் கிடைக்காத இடத்துல ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமென். சிறைச்சாலை முற்றத்தில் அடைக்கப்பட்டிருந்த எரேமியாவை பார்த்து கர்த்தர் சொன்ன ஒரே வார்த்தை, என்ன நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன், உனக்கு நான் தெரிவிப்பேன், உனக்கு நான் சத்தியத்தை தெரிவிப்பேன். ஆண்டவர் தெரிவிக்கிறார். உருவின பட்டயமாய் வார்த்தையுடைய கர்த்தர் ஆமை தம்மை தேடுகிறவர்களுக்கு முன்பாய் தம்மை பிரத்யட்சப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் தருகிற ரேமா இதுதான். இத்தனை காலம் நீ அவரை ஆராதித்துக் கொண்டிருந்தாயே, இத்தனை காலம் நீ அவரை துதித்துக் கொண்டிருந்தாயே, இத்தனை காலம் அவரை சேவித்துக் கொண்டிருந்தாயே, இதோ அவர் ஒரு டைமை குறித்து வைத்திருக்கிறார். எப்படி கொர்நேலியுவுக்கு ஒரு பகலின் ஒன்பதாம் மணி நேரத்தில் ஆமென் அவனுக்கு தம்மை வெளிப்படுத்தினாரோ, அப்படி தேவன் உன் வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் ரேமாவாக கர்த்தர் உனக்கு தம்மை பிரத்யட்சப்படுத்த விரும்புகிறார்.
ஆமென்.